எல்லோருக்கும் வணக்கம். நேற்றைய தினம், அதாவது உயிர்த்த ஞாயிறு, இதை இலங்கையில் உள்ள எவராலையும் மறக்க முடியாத ஒரு நாளாக பதிவாகியுள்ளது. காரணம், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இதே நாளில் மிக கொடூரமான தொடர் குண்டுவெடிப்பு தாக்குதல்கள் நிகழ்த்தப்பட்டன. அதில் எங்கெங்க அந்த தாக்குதல்கள் நிகழ்த்தப்பட்டது என்று சொன்னால், முதலாவது சென்ட் ஆண்டனிஸ் சர்ச் கொச்சிக்கடை, இரண்டாவது சென்ட் செபஸ்டியன் சர்ச் கட்டுவன்பிட்டிய, மூன்றாவது சியோன் சர்ச் பட்டிக்லோவா, அதோட மூன்று மிகப்பெரிய ஹோட்டல்கள் சினமன் கார்டன், கிங்ஸ்பெரி, ஷங்க்ரில்லா, இதோட தெஹிவலையில இருக்கிற ஒரு கெஸ்ட் ஹவுஸ், இப்படி எட்டு இடங்கள்ல மோசமான தொடர் குண்டு தாக்குதலை நிகழ்த்தி இதுல இருநூற்றி எழுபது பேர் தங்களுடைய உயிரை பறிகொடுக்கிறார்கள். அதோடு ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் மிக மோசமான காயங்களுக்கு உட்படுகின்றார்கள். இந்த நாளை அதை அதாவது இந்த படு மோசமான இந்த தாக்குதலை நினைவு கூறும் வகையில் அனைத்து இடங்களிலும் பிரத்யேகமான பிரார்த்தனைகள், பூசைகள், வழிபாடுகள் இவை அனைத்தும் நேற்று நிகழ்த்தப்பட்டன. அதோடு இன்று வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு மிகப்பெரிய நினைவு கூறும் பேரணி ஒன்று கொழும்பு கொட்டேனா லூசியஸ் சர்ச்சிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோல நாங்க என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, இந்த ஆறாவது ஆண்டு நினைவை ஒட்டி அனுரகுமார திசாநாயக், அதாவது நாட்டின் தலைவர் உட்பட சில தலைவர்கள் மிக முக்கியமான கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்கள். அதாவது இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான சில முக்கியமான தகவல்களை அவர்கள் வெளியிட்டுள்ளார்கள். அந்த தகவல்கள் என்னவென்பதை பற்றி இந்த வீடியோல நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். நாங்கள் நிகழ்ச்சிக்கு செல்ல முதல் இந்த சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்கள் நிகழ்ச்சிக்கு போவோம். இதுல முதலாவது நாங்கள் பார்க்க வேண்டிய விடயம் என்னன்னு சொன்னால், அனுரகுமார திசாநாயகா, அதாவது நாட்டினுடைய ஜனாதிபதி அவர்கள் கூறியிருந்தார், ஏப்ரல் இருபத்தொன்றுக்கு முதல் தான் இந்த தாக்குதலுக்கு பொறுப்பு கூறுபவர்கள் தொடர்பான பெயர் பட்டியலை வெளியிடுவேன் என்று கூறியிருந்தார். ஆகவே அந்த வகையில் நாட்டு மக்கள் அனைவரும் அந்த பெயர் பட்டியலை எதிர்பார்த்து காத்திருந்த தருணத்தில் நேற்று நேற்று முந்தைய தினம் தேர்தல் பிரச்சார கூட்டங்களில் கலந்து கொண்ட அனுரகுமார திசாநாயக், அதனுடைய நாட்டின் ஜனாதிபதி அவர்கள் என்ன கூறியிருந்தார் சொன்னால், தற்பொழுது இந்த பெயர் பட்டியலை வெளியிட முடியாது. ஏன், என்ன காரணம் என்று கேட்டால், இந்த விசாரணை தொடர்பாக மிகவும் ஒரு முக்கியமான கட்டத்தில் இருப்பதாகவும், அதாவது இந்த விசாரணை தொடர்பாக வாய் திறக்க மறுத்தவர்கள் வாய் திறந்துள்ளதாகவும், இந்த சாட்சியம் கூறுவதற்கு பயந்தவர்கள் சாட்சியம் கூற முன் வந்திருப்பதாகவும், அதோடு Easter தாக்குதலில் பல்வேறு விடயங்கள் மறைந்துள்ளதாகவும், இந்த தாக்குதல் இரண்டாயிரத்தி பத்தொன்பது காலப்பகுதியில் ஆட்சியில் இருந்தவர்களால் திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு தாக்குதல் என்றும் அவர் அங்கே குறிப்பிட்டிருந்தார். அது மட்டும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இந்த தாக்குதல் தொடர்பாக நடந்த விசாரணை என்ன நடந்ததுன்னு சொன்னால், தாக்குதல் தொடர்பான முக்கியமான உண்மையான குற்றவாளிகளை மறைப்பதாகவே காணப்பட்டதாகவும் அவர் கூறியிருந்தார். அது மட்டுமன்றி இந்த தாக்குதலுக்கு பொறுப்பானவர்கள் நிச்சயம் கண்டுபிடிக்கப்படுவார்கள் என்றும் அவர்களுக்கு கட்டாயம் தண்டனை வாங்கி கொடுக்கப்படும் என்றும் அவர் சொல்லியிருந்தார். அதோடு மட்டுமின்றி குற்றப்புலனாய்வு அதிகாரிகளுக்கு இந்த தாக்குதலில் மறைக்கப்பட்ட விடயங்கள் தொடர்பாக மிக கவனமாக உன்னிப்பாக விசாரணைகளை தொடங்குமாறு தான் பணித்துள்ளதாகவும் அவர் அங்கே கூறியிருந்தார். அடுத்ததாக அருட்தந்தை சிறில் காமினி அவர்கள் வழங்கிய விசேட அறிக்கையில் அவர் தெரிவித்திருந்தது என்னவென்று சொன்னால், இந்த தாக்குதல் தொடர்பாக முன்கூட்டியே அரசாங்கத்திற்கும் சிஐடிக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டிருந்ததாகவும், அது மட்டுமன்றி அந்த தாக்குதல் நடைபெற நடைபெற்றிருந்த அன்று அதிகாலை ஆறு மணி அளவில் நிச்சயமாக அவர்களுக்கு இந்த தாக்குதல் நடக்கப் போவதாக தகவல் தெரிவிக்கப்பட்டிருந்தும் இந்த தாக்குதலை தடுக்காதது ஏன் என்று அவர் தந்த அறிக்கையில் தனது விசனத்தை வெளிப்படுத்தியுள்ளார். ஆகவே இந்த தாக்குதல் நடக்கப் போகின்றது என்று தெரிந்திருந்தும் அதை தடுக்காதற்கான காரணத்தை கண்டறிய வேண்டும், அதுக்கு உண்மையான பொறுப்பு கூற வேண்டியவர்கள் யார் என்று கண்டறிய வேண்டும் என்று அவர் அந்த அறிக்கையில் கூறியிருந்தார். அடுத்ததாக மிக முக்கியமான விடயம் ஒன்று, வத்திக்கான், அதாவது திருச்சபையின் அதியுச்ச மையமாக காணப்படும் வத்திக்கான் இந்த தாக்குதல் தொடர்பாக நேற்று ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளது. அது என்னவென்று சொன்னால், இந்த தாக்குதல் நடைபெற்று ஆறு ஆண்டுகள் கழித்தும் தாக்குதலை நடத்தியவர்களை கண்டுபிடித்து தண்டனை வழங்கப்படவில்லை என்று சொல்லி ஒரு கண்டனத்தை வெளியிட்டதுடன், இந்த தாக்குதலில் கொல்லப்பட்டவர்களை விசுவாச நாயகர்கள், அதாவது மத நம்பிக்கைகளுக்காக உயிர் தியாகம் செய்தவர்கள் என்று சொல்லி விசுவாச நாயர்கள் என்ற பட்டத்தையும் அவர்களுக்கு சூட்டியிருக்கின்றது. அது மட்டுமின்றி முஸ்லீம்கள் அமைப்பு ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளது. அதில் என்ன அவர்கள் கூறியிருக்கிறார்கள் என்று சொன்னால், இந்த தாக்குதலுடன் தொடர்பு பட்டவர்கள் முஸ்லிம்களை பிரதிநிதித்துவப்படுத்துபவர்கள் அல்ல, இது திட்டமிட்டு முஸ்லிம்களை ஓரம் கட்டுவதற்காக இந்த தாக்குதலுக்கான பழியை முஸ்லிம்கள் மீது சுமத்தி தங்களை ஓரங்கட்டுவதற்கு முயற்சிக்கிறார்கள் என்று சொல்லியும், நீதி தாமதிக்கப்படுகின்றது என்று சொன்னால் நீதி மறக்கப்படுகின்றது என்று சொல்லியும் அவர்கள் அங்கள் தங்களுடைய அறிக்கையில் தங்களுடைய விசனத்தை வெளியிட்டுள்ளார்கள். அதோடு pillajan தொடர்பாக கத்தோலிக்க திருச்சபை வெளியிட்ட அறிக்கையில் பிள்ளையானுக்கு இத்தாக்குதலில் சம்பந்தம் இல்லை என்று நிராகரிக்க முடியாது என்றும், சேனல் ஃபோர் வெளியிட்ட ஆவணத்தில் பிள்ளையானுக்கும் இந்த தாக்குதலுக்கும் சம்பந்தம் இருப்பதாக கூறப்பட்டுள்ளது என்றும், அதோடு பிள்ளையானுடைய நெருங்கிய தனிப்பட்ட செயலாளரான அசாத் மௌலானா இவருக்கு தொடர்பு இருப்பதாக சாட்சியம் கூறியிருப்பதையும் வைத்துக்கொண்டு சிஐடியினர் இவரை கிழக்கு பல்கலை துணைவேந்தர் கடத்தல் மற்றும் காணாமல் ஆக்கப்பட்ட தொடர்பான விசாரணையை முடித்துக்கொண்டு இந்த தாக்குதலில் பிள்ளையானுக்கு, அதாவது Easter தாக்குதலில் பிள்ளையானுக்கு தொடர்பு இருப்பதை விசாரிப்பார்கள் என்று தாங்கள் நம்புவதாகவும் அந்த அறிக்கையில் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். அது மட்டுமின்றி எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் என்ன கூறியிருக்கிறார்கள் என்று சொன்னால், தேர்தல் கால பகுதிகளில் இவ்வாறான Easter குண்டு தாக்குதல் தொடர்பானவர்களை தாங்கள் கண்டுபிடிக்கப் போவதாகவும் அவர்களை குற்றவாளி கூண்டில் ஏற்றப் போவதாகவும் என்று கூறி சும்மா பேச்சுக்களை ஆரம்பித்துவிட்டு தேர்தல் முடிந்த பிறகு இது சம்பந்தமான எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் அரசாங்கம் இருக்கின்றது என்று சொல்லி குற்றம் சாட்டியதோடு அவ்வாறான வீண் பேச்சுக்களை விட்டு உண்மையானவர்களை கண்டறிந்து அவர்களுக்கு தக்க தண்டனை வழங்கும்படியும் எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் தனது தன்னுடைய அறிக்கையில் அவர் வெளியிட்டுள்ளார். அது மட்டுமின்றி கர்தினால் மல்கம் ரஞ்சித் அவர்கள் என்ன கூறியிருக்கிறார்கள் என்று சொன்னால், இந்த தாக்குதல் தொடர்பான உண்மைகளை இன்னும் சில அரச சார்பான நிறுவனங்கள் திட்டமிட்டு மறைத்து வருவதாகவும், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான அறிக்கை நாடாளுமன்றத்தில் பகிரங்கப்படுத்தப்படல் வேண்டும் என்றும், உரிய விசாரணையை மிகவும் காத்திரமாக நிகழ்த்தி உரிய முறையில் பொறுப்பானவர்களுக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்றும், அது மட்டுமின்றி சேனல் ஃபோர் சம்பந்தமான அந்த ஆவணம் தொடர்பான விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும் என்று சொல்லி கர்தினால் மல்கம் ரஞ்சித் அவர்கள் தன்னுடைய அறிக்கையில் வெளியிட்டுள்ளார். அத்துடன் விமல் ரட்நாயக்கா அவர்கள் கூறிய அறிக்கையிலும் இந்த தாக்குதல் தொடர்பான சாட்சியங்கள் திட்டமிட்டு அளிக்கப்பட்டுள்ளதாகவும் அதோடு பிள்ளையானுக்கும் இந்த தாக்குதலில் தொடர்பு இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். ஆகவே இவ்வாறான தலைவர்கள் இவ்வாறான கருத்துக்களை நேற்று, அதாவது ஆறாவது ஆண்டு Easter தாக்குதல் தொடர்பாக வெளியிட்டுள்ளது மட்டுமன்றி அவர்கள் மிக விரைவாக மாணவர்களுக்கு தக்க தண்டனையை வழங்கும்படியும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார்கள். எது என்னவோ தேர்தல் காலங்களில் இவ்வாறான Easter குண்டு தாக்குதல் தொடர்பான சூத்திரதாரிகளை கண்டறிய போவதாகவும் அவர்களுக்கு தக்க தண்டனை வழங்கப் போவதாகவும் கூறிவிட்டு தேர்தல் முடிந்தவுடன் வேற பக்கங்களில் மக்களை திசை திருப்பதற்கு வேற விடயங்களை கதைப்பது, உதாரணமாக கடந்த காலங்களில் Easter குண்டு தாக்குதல் தொடர்பான எந்த விதமான நடவடிக்கையை எடுக்காமல் பட்லந்த வதை முகாம் தொடர்பான கருத்துக்களை சமூக ஊடகங்களில் பரிமாற்றி அது தொடர்பான வாத விவாதங்களை நடத்தி கொண்டிருந்தார்கள். தற்பொழுது தேர்தல்கள் நெருங்கிவிட்டபடியால் Easter குண்டு தாக்குதல் தொடர்பான விடயங்களை கையில் எடுத்து இதுவும் ஒரு தேர்தல் நாடகமா என்று மக்களை சிந்திக்க வைக்கும் அளவிற்கு இந்த நடவடிக்கைகள் சென்று கொண்டிருக்கின்றன. எது என்னவா இருந்தாலும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு, அதாவது Easter குண்டு தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடனடியாக ஒரு தகுந்த நியாயம் ஒன்று கிடைக்க வேண்டும் என்று சொல்லி பிரார்த்திப்போம். அதோடு அருணகுமார் திசாநாயகா எவ்வளவு வேகமாக செயல்பட்டு இதற்கு ஒரு முடிவினை எடுக்கிறார் என்றும் பொறுத்திருந்து பார்ப்போம்.